ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் மீனவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் நிவாரண உதவியை உயர்த்தி வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த ஆறு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் ஜனவரி இருபத்தி இரண்டில் கைது செய்யப்பட்டனர். அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கும்படி மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிடக் கோரி மீனவர் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் L T A Peter Rayan Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மத்திய அரசு தரப்பில் மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண இரு நாடுகளுக்கு இடையே கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தமிழக அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் ஆஜராகி கைது செய்யப்பட்ட மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டு அவர்களின் படகுகளும் விடுவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். ஆனால் மனுதாரர் தரப்பில் சமீபத்தில் கூட தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இது போன்ற சம்பவங்கள் ஏன் தொடர்ச்சியாக நிகழ்கிறது, மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும், மீனவர்களின் படகுகள் சேதமடைந்தால் எப்படி மீன்பிடி தொழிலை மேற்கொள்ள முடியும், கைது செய்யப்படும் மீனவர்களின் குடும்பத்தினருக்கு நாளொன்றுக்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் நிவாரணம் வழங்கப்படுகிறது, இத்தொகையை கொண்டு எப்படி குடும்ப செலவினங்களை நிர்வகிக்க முடியும் என கேள்வி எழுப்பினர். இந்த தொகையை உயர்த்தி வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என தமிழக அரசிற்கு நீதிபதிகள் அறிவுறுத்தினர்.